NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா நீயா வழங்குவோர் நம்ம கார்ட்டூன் சேனல்.
நம்ம கார்ட்டூன் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஏங்க அங்க பாருங்க, என்னமோ சொன்னீங்க.
உங்க அம்மா நம்ம இல்லாம தனியா எங்க இருக்க போகுதுன்னு அத்தை கிழவிய பாருங்க, டிவியில பார்த்து பாட்டுக்கிட்டே டூயட் பாடிக்கிட்டு இருக்கு.
சும்மா இரு சின்ன பொண்ணு.
நம்மளும் கோரஸ் கொடுப்போம் அத்தை கிழவிக்கு.
யாரா அது? ஏன் பாட்டு தேச பாட்டு பாடுறது? வாங்கடி, வந்துட்டீங்களா? என்ன அப்படி என்ன தங்க போ கலட்டுனீங்க இவ்வளவு நேரமா?
அத்தை கிழவி, அதெல்லாம் பெரிய சர்ப்ரைஸ். அதெல்லாம் சொன்னா உனக்கு பொறாம ஆயிடுமே.
அம்மா, சின்ன பொண்ணு இன்னைக்கு ஒரு பெரிய பெரியன்னு இல்லை, ரொம்ப சந்தோஷமான விஷயத்த செஞ்சுட்டு வந்திருக்காம்மா.
அத்தை கிழவி, என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எப்ப பாரு ஏன் சொல்லிக்கிட்டே இருக்க? நான் அப்படி உனக்கு என்னடி பாவம் செஞ்சேன்?
என்ன மட்டும் செய்யல?
என்னது, உனக்கு நான் பாவம் செஞ்சேனா? அத்தை கிழவி, ஏன் அபாண்டமா இப்படி என் பழிய போடுற என் மேல? உன் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா? நீனும் என் மேல பாசம் வச்சிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். கடைசியில மனசுல இவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டு இருக்கியே அத்தை கிழவி.
அடி நடிக்காதடி, சும்மா சொன்னேன், அதுக்கு என்ன இவ்வளவு சீனா போடுற ஓவரா?
என்னதான் இருந்தாலும் என் மனசை நீ கஷ்டப்படுத்துற அத்தை கிழவி. நான் எவ்வளவு பாவம் தெரியுமா?
ஆ ரொம்ப ஓவரா நடிக்காத. நீ நைட்டு பால் குடிச்சிட்டு தான் தூங்குவேன்னு தெரியும். பால் செஞ்சு வச்சிருக்கேன், மறக்காம போய் குடி. சூடு ஆறிந்துச்சுன்னா சூடு பண்ணி குடி.
நான் என்னதான் வேலை செய்யலனாலும் அத்தை கிழவிக்கு என் மேல எவ்வளவு பாசம். I love you அத்தை கிழவி.
என்னது I love you? அதெல்லாம் இங்கே தூக்கி குப்பையில போடுறே. கிச்சான் தூங்கிக்கிட்டு இருக்கான், பயந்து ஏந்திர போறான். அவனை அப்புறம் தூங்க வைக்க முடியாது. பொறுமையா போயிட்டு தூங்குங்க ரெண்டு பேரும். நானும் சேர்த்த கண்ணை மூடுறேன். ஒரு மனுஷன் எவ்வளவு நாள் தான் உழைப்பான் காலையில இருந்து.
ஆ சரி அத்தை கிழவி. அம்மா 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 அத்தை கிழவி.
ஏகே என்னடி பண்ற? அந்த பக்கத்து போடி.
ஏன் அத்தை கிழவி எப்ப பாரு என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க? அன்பை கூட பரிமாற்ற கூடாதா?
அன்பை பரிமாற்றலாமா? அன்பை பரிமாற்றம் வந்து என்னடி பண்ண அப்ப?
என்ன அத்தை கிழவி, ஒரு பாசத்துல உனக்கு முத்தம் கொடுத்தேன்.
பாசத்துல முத்தம் கொடுத்தியா வேஷத்துல முத்தம் கொடுத்தியான்னு எனக்கு தானடி தெரியும். எத்தனை நாள் ஆச்சு பல்லு விளக்கி இவ்வளவு நாத்தம் அடிக்குது.
ஐயோ, அத்தை கிழவி கண்டுபிடிச்சிட்டாளே. உங்க சண்டையை முடிச்சிட்டு நீங்க வாங்க, நான் போய் தூங்குறேன் சின்ன பொண்ணு.
ஆ சரிங்க.
போடி போய் தூங்கு. நாளை காலையில மறக்காம பல்லு தேய்க்க மறக்காத.
ஆ சரி அத்தை கிழவி. நம்ம வாய் எவ்வளவு நாத்தம் அடிக்குது, எங்க ஊதி பாப்போம். ஐயோ, நம்மளாலேயே தாங்க முடியல. நாளைக்கு மறக்காம பல்லு விளக்கணும்.
என்னது இது வயிற்று அலசுது?
இப்ப வயிறு நல்லா இருக்கு.
என்ன ஏதோ அபாரமான சத்தம் கேக்குது? ஐயோ, இந்த அத்தை கிழவியா இவ வேற ரிலீஸ் பண்றாளா? ஹம், என்ன நாத்தம். முதல்ல நம்ம ரூமுக்கு கிளம்பி போயிடுவோம், இல்லைன்னா மொத்தமா படுக்க போட்டுருவோம்.
ஆ, எல்லாம் போயிட்டாங்களா? அட என்ன இது, மறுபடியும் வயிறு ஒரு மாதிரி இருக்கு. அப்பா, என்ன இப்ப தின்னு தொலைக்கிறோம்னு தெரியல, வயித்தை இப்படி போட்டு அலசுது.
என்னங்க, இன்னைக்கு நல்லபடியா அம்மாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ம் ஆமாம்மா, நல்லா பண்ணி வச்சுருந்தாங்க சின்ன பொண்ணு அக்காவும் தேவியும். மறக்க முடியாத நாளாக இருந்திருக்கும் அத்தைக்கு.
ம் ஆமாங்க, எங்க அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு அவங்க கண்ணுல ஆனந்த கண்ணீர் பார்த்த வரைக்கும் என்னால ரொம்ப முடியலங்க. அம்மா ஞாபகமாவே இருக்கு.
ஏம்மா அழாத, வேணா நான் வேணா வீட்டில் விட்டுட்டு வரவா? ஒரு நாள் அங்கே இருந்துட்டு வரியா?
ஐயோ வேணாங்க, இப்பவே நம்ம லேட்டா போறோம். இதுக்கே அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல.
அட அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ எதுவும் கவலைப்படாத.
சரிங்க. ஐயோ, அத்தை வேற ரொம்ப கோவமா இருக்காங்க போலயே. இன்னைக்கு என்னென்ன சொல்ல போறாங்களோ தெரியலையே. மணி வேற பதினொன்று ஆச்சு. அத்தை, அது வந்து
இருமா நான் சொல்கிறேன். அம்மா எனக்கு சொன்னால் நீ நீயே ஆச்சரியப்படுவ. இன்னைக்கு சின்ன பொண்ணும் நம்ம அனுவோட தங்கச்சி தேவியும் அவங்க அம்மாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடினாங்கம்மா. அவங்க அம்மாவுக்கு பிறந்த நாள்னு அத்தைக்கே தெரியாது, கிளம்பியில் அத்தைக்கே. இன்னைக்கு எல்லாம் சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தம்மா.
ஓஹோ, இன்னைக்கு அந்த அலமேலுக்கு பிறந்த நாளா? என்னமோ போகும்போது அந்த அந்த சின்ன பிள்ளை தேவிக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு போனீங்க. என்னென்னலாமா போய் பேசுறீங்க?
அம்மா இல்லைம்மா, இன்னைக்கு அலமேலத்தைக்கு பிறந்த நாள்னு அதுக்கே அந்த தாத்தா வந்து சொல்லி தான் தெரியும்.
ஆமாங்க அத்தை, இன்னைக்கு அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு தான் பார்த்தோம்.
வீட்ல ஒண்ணும் இல்ல, இந்த சர்ப்ரைஸ்க்கு ஒரு கேடு. இங்க நம்ம ஏதாவது இப்ப பேசினா பிரச்சனை நமக்கு தான். நம்ம பையன் நம்மள தான் திட்டுவான். அவளை தனியா பாத்துக்குவோம்.
என்னம்மா எதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லப்பா, நீங்க போய் தூங்குங்க. நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நானும் போய் தூங்க போறேன்.
ஆ சரிம்மா, நான் தான் சொன்னேன்ல அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு. பாரு, சரி வா நான் போயிட்டு வரேன்.
அத்தை அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நான் ஃபோன் பண்ணி சொன்னது என் தப்பு தான் அத்தை.
நான் உன்னை எதுவுமே கேட்கலையேம்மா, என்கிட்ட ஏன் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
இல்லைங்க அத்தை, நீங்க கோவமா இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால தான் சொன்னேன்.
போ, போயிட்டு தூங்கிட்டு காலையில சீக்கிரம் எழுந்துற மறந்துடாத. பையங்க ஆபீஸ் போகணும், நல்லா படுத்து தூங்கி எந்திரி.
ஆ சரிங்க அத்தை.
நான் ஒருத்தி குத்துக்கல்லாட்டம் இங்க இவ்வளவு நேரம் உட்கார்ந்திருக்கேன். என்ன சாப்பிட்டியா என்னையான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவ அம்மாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடிடுவாங்களாமே, பிறந்த நாள். பாத்துக்கிறேன். எனக்கும் நேரம் வராமையா போயிடும்.